நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் இல்லைங்க, நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம்.
மகம் நட்சத்திரம் பிறந்தவர்கள்.
இப்ப கடகம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது சிம்மத்துக்கு வந்தாச்சு, மக நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு. இங்க யாருடைய வீடுனா சூரியனுடைய வீடு. இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். நான் ஏன்னா நம்ம பண்றதே என்ன பண்ண போறோம், திங்கட்கிழமை தான் பூஜை பண்ண போறோம். அப்ப நம்ம பூஜை பண்ணிட்டு எதையும் சாப்பிடக்கூடாது, ஓகேவா? சரி, இப்ப மக நட்சத்திரம், ஏன்னா அதை மெயினா சொல்லிடணும். இப்போ வந்து ரொம்ப அதுதான் பெரிய மைனஸா போயிடுது. எல்லாம் செய்யறாங்க, பட் சில நெகட்டிவிட்டியான அந்த உணவுகளை எடுத்துக்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும். அந்த ஒரே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. சரிங்க மேடம், பத்து வாரம் சொல்லியிருக்கீங்க, பத்து வாரத்துக்குமே சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, பத்து வாரத்துல அந்த ஒவ்வொரு நாள் மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது. பத்து வாரம் சாப்பிட வேண்டாம், உங்க பூஜையை வேணாம், உங்க பரிகாரம் வேணான்ட்டு போயிடுவாங்க, சரியா? அப்படி இல்லை, இல்லை என்னால் முடியுங்க மேடம், நான் பத்து வாரம் இருக்கேன், எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு, தாராளமா இருங்க, உடனே பலன் கிடைக்கும். நான் இப்படியும் சொல்லுவேன் அப்படியும் சொல்லுவேன். அவங்க அவங்களுக்கு எனக்கு சீக்கிரமா பிரச்சனை தீரணும்னா நான் சொல்ற மாதிரி பத்து வாரம் செய்யணும்னா பத்து வாரம் விரதம் மீன்ஸ் அந்த அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இல்லைங்க மேடம் அப்படியெல்லாம் என்னால் முடியாது, ஒரு நாள் செய்யுங்க. சரியா? சரி, இப்போ மக நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அருமையான நேரம், எல்லாரும் நல்லா சாப்பிட்ற நேரம். எங்களை வந்து நான்வெஜ் சாப்பிட வேணான்ட்டு வீட்டில் வேற எல்லாரும் செஞ்சு சாப்பிடுவாங்களே, யாரும் வீட்டில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம தானே இதாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அந்த அன்னைக்கு நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. இது வந்து யமகண்ட நேரம், மதியம் பன்னிரெண்டு டு ஒன்றரை, ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள என்ன பண்ணுங்க, ஏழு தீபம் ஏழு வாரம். என்ன சாமி கும்பிடுறது? மலை மேல் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவண்ணாமலை மலை வந்துருச்சா? அப்ப அருணாச்சலேஸ்வரர். இதெல்லாம் எந்த ப்ரிப்ரேஷனும் கிடையாது. இப்போ என்ன வருதோ அதுதான். அப்போ இங்கே அருணாச்சலேஸ்வரர் வந்திருக்கார். அப்போ கண்டிப்பாக நம்ம அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். யாரு? மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை அருணாச்சலேஸ்வரோட படம் வச்சு வீட்டில் ஏழு தீபம் ஏழு வாரம் போட்டுவாங்க. ஏதோ ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் சொல்லணும். சும்மா நாலஞ்சு பிரார்த்தனை சொல்லிட்டு எனக்கு நடக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இப்போ புதுசாக வந்திருப்பீங்க இல்லையா, இப்போ ஃபர்ஸ்ட் கேட்குறவங்களுக்கு போர் அடிக்கும், என்னடா அம்மா திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாங்கன்னு. மறு புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன், ஏதோ ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு அந்த பிரார்த்தனைகள் எங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணி ஒரு அரை மணி நேரம் அமைதியாக விளக்கேற்றி வச்சதையும் போகிறோம், விளக்கேற்றி வச்சிரும், சாமி ஆண்டோனே எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். அப்படி செய்யக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா விரிப்பு போட்டு தான் உட்காரணும், வெறும் தரையில் உட்காரக்கூடாது. விரிப்பு போட்டு உட்காந்து ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி நம்மளுடைய சுவாசத்தை கவனித்து அந்த என்ன பிரார்த்தனையோ அதை நீங்கள் திரும்ப திரும்ப பிரபஞ்சத்தில் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரம்.